அனைவருக்கும் வணக்கம். பல்சுவை செய்திகள் சேனலை பார்த்துட்ருக்கிற உங்கள் எல்லாருக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். போடக்கூடிய வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு கதை. ஒரு ஊரில் அழகான ரெண்டு புள்ளிமான்கள் இருக்காங்க. அந்த புள்ளிமான்கள் இரண்டு பேரும் ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். எங்கே போனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போவாங்க. என்ன செஞ்சாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் நல்ல மழை பெய்யுது. ரெண்டு பேராலையும் விளையாட முடியலை. மழை நிற்கிற வரையும் ரெண்டு பேரும் பொறுத்துருக்குறாங்க. மழை நின்னதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வெளியில் வராங்க. அப்படி வெளியில் வந்ததுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது சூரியன் வராங்க. சூரியனே சூரியனே, இனிமேல் மழை பெய்யாதா அப்படி சொல்லிட்டு ரெண்டு புள்ளிமானும் கேட்குறாங்க. அதுக்கு அந்த சூரியன் சொல்லுது, நான் வந்துட்டு எல்லாம் இனிமேல் எப்படி மழை பெய்யும், மழை பெய்யாது, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி அந்த சூரியன் கேட்குது. உடனே அந்த புள்ளிமான்கள் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அழகான ரெண்டு புள்ளிமான்கள், நாங்கள் ரெண்டு பேரும் எப்பயுமே நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே அந்த சூரியன் சொல்லுது, உங்களுக்கு நான் ஒரு போட்டி வைக்கிறேன், அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு பரிசு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அந்த ரெண்டு புள்ளிமான்களும் சரி வைங்க அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியுடன் சொல்கிறாங்க. உடனே அந்த சூரியன் வந்து, அதோ பாருங்கள் அங்கே ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை போய் யார் ஃபஸ்ட்டு தொடுறீங்களோ அவங்களுக்கு நான் ஒரு அழகான பரிசு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, சரி ஓகே நாங்கள் போயிட்டு வரோன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் துள்ளி குதித்து ஓடுறாங்க. ஓடிட்டு கொஞ்சம் தூரம் போனோன்னுமே ரெண்டு பேருமே நின்றுடுறாங்க. ஏன் ரெண்டு பேரும் மரத்தை போய் தொடாமல் நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு மானை நின்றுது, அதை பார்த்து இன்னொரு மானை நின்றுது. ஏன் போய் மரத்தை தொடாமல் நிற்கிறீங்கன்னு சொல்லி சூரியன் கேட்குறாங்க. அதுக்கு அந்த மான்கள் சொல்லுது, நான் என் நண்பனுக்காக விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இன்னொரு மான்கிட்ட கேட்குறாங்க, அந்த மான் சொல்லுது, நான் என் நண்பனுக்காக விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. சொன்னோன்னே அந்த சூரியன் வந்து அந்த ரெண்டு புள்ளி மான்களையும் வணங்கி, நீங்கள் ரெண்டு பேரும் உண்மையாலுமே ரொம்ப நெருங்கிய நண்பர்கள்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு நான் இப்போ ஒரு பரிசாக ஒரு வானவில்லை கொடுக்க போகிறேன். நீங்கள் எப்போல்லாம் அந்த வானவில்லை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் வானவிலே வருகன்னு சொன்னோன்னே அந்த வானவில் உங்கள் கண்ணு முன்னாடி தோன்றும், நீங்கள் அதை பார்த்து மகிழ்ச்சி அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூரியன் சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த பரிசை கொடுத்தோன்னே அவங்களும் அந்த புள்ளி மான்களும் வானவில்லே வருக அப்படின்னு சொன்னோன்னே எப்போல்லாம் சொல்கிறாங்களோ அப்போல்லாம் அந்த வானவில் வந்து அவங்க கண் முன்னாடி தோன்றுது. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, என்றைக்குமே வந்து நெருங்கிய நண்பர்களாகிய யாராக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக வளமாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த கதை உணர்த்துது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.